வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கைரேகை பலன்களை பற்றி தெரிந்து கொண்டு வருகிறோம். அதில் உள்ள குறிகளும் மேடுகளையும் பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். போன பதிவில் சுக்கிரமேடு குருமேடை பற்றி தெளிவாக தெரிந்து கொண்டோம். அவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்றத பத்தியும் தெரிந்து கொண்டோம். இந்த பதிவில் சனிமேடு எப்படி இருக்கும் அப்படின்றதும், சனிமேடு எங்கு இருக்கிறது அப்படின்றதும், அதை கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்றத பத்தி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். அதாவது நடுவிரல் என்பது பாம்பு விரல் அப்படின்னு சொல்வார்கள். சனி விரல் அப்படின்னும் இதை சொல்லுவார்கள். நடுவிரலின் அடிப்பகுதி, உள்ளங்கையில் நடுவிரலின் அடிப்பகுதியை சனிமேடு என்று கூறப்பட்டு வருகிறது. அந்த பகுதியை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். இந்த மேடு நன்றாக அமைந்திருந்தால் அவர்கள் உயரமாக உடல் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களது முகம் வட்டமாக அமைப்பில் இருக்கக்கூடியதாக இருக்கும். இவர்களுக்கு நெற்றி பரப்பு நன்றாக விரிந்திருக்கக்கூடியதாக இருக்கும். கன்னங்கள் சதைப்பற்றுடன் இருக்கக்கூடியதாக இருக்கும். சுருக்கங்களுடன் காணப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு கண் குழிகள் காணப்படும். இவர்கள் வெள்ளையாக இல்லாமல் மஞ்சள் நிறம் கலந்தவர் போல் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பார்க்கும் பார்வை எந்தவித கவர்ச்சியாகவும் இருக்காது. மற்றவர்களுக்கு வசப்படுத்தக்கூடியவர்களாக திகழ மாட்டார்கள். இவர்கள் பார்வை கொடூரம் நிரம்பியதாகவே இருக்கக்கூடியதாக இருக்கிறது. திடீரென்று பார்க்கும் பொழுது சந்தேகமாக பார்க்கக்கூடியது போல் தோன்றும். எப்பொழுதும் கோபத்துடன் உற்று பார்ப்பதை போல் இவர்கள் காணப்படுவார்கள். இவர்களின் புருவங்கள் எப்பொழுதும் அடர்த்தியாகவே காணப்படும். மூக்கு கூர்மையாகவே இருக்கும். காதுகள் சற்று தடிப்புடன் இருக்கக்கூடியதாக இருக்கும். அளவில் பெரியதாக தோன்றக்கூடியதாகவும் இருக்கும். வாய் அமைப்பு பெரியதாக இருக்கும். மேல் உதடானது மெலியதாகவும் கீழ் உதடானது பெரியதாகவும் இருக்கும். பற்கள் இவர்களுக்கு பலமின்றி இருக்கும். பல்லில் அதிக சொத்தைகள் இருக்கக்கூடியதாக இருக்கும். இவர்களுக்கு ஈறுகள் சிவப்பாக இல்லாமல் வெளுத்து காணப்படக்கூடியதாக இருக்கும். முடி அடர்த்தியாக கருப்பாக காணப்படும். கழுத்து தடிப்பு இல்லாமல் மெல்லியதாக இருக்கும். நீளமாக இருக்கக்கூடியதாகவும் இருக்கும். கை கால் விரல்கள் நீளமாக காணப்படக்கூடியவர்களாக இவர்கள் திகழ்கிறார்கள். எப்பொழுதும் கை வீசி ஆணவத்துடன் நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் நடையில் உற்சாகம் எதுவும் இருக்காது. களைப்புதான் இவர்களுக்கு அதிகமாக ஏற்படும். இவர்கள் மற்றவர்களால் வெறுக்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
இவர்களின் குணங்கள் எப்படி இருக்கும் என்று தெளிவாக பார்க்கலாம். அவர்கள் எப்பொழுதும் அமைதியான பொறுமைசாலிகளாகவும் இருப்பார்கள். கடினமான உழைப்பாளிகளாகவும் இருப்பார்கள். தன்னம்பிக்கை அதிகமுடையவர்களாக இருப்பார்கள். அறிவில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். எல்லா விதிகளையும் தெரிந்து நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வாழ்வில் எப்பொழுதும் அதிக வெற்றியை பெறக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். பெரும் வீழ்ச்சி இவர்களுக்கு இருக்காது. இவர்கள் பெண்கள் மேல் அபிமானம் சற்று குறைவாகவே இருக்கும். இவர்களுக்கு மனைவி மக்கள் மீது பற்றுகள் கம்மியாகத்தான் இருக்கும். தனது தகப்பனாரை விட உயர்ந்து விடக்கூடியவர்களாக இவர்கள் திகழ்கிறார்கள். விளையாட்டு பொழுதுபோக்கி ஆர்வம் இவர்களுக்கு அதிகமாக இருக்காது. எளிமை விரும்பிகளாக இருப்பார்கள். அதிகமான பிடிவாத குணங்கள் கொண்டவர்களாக இருப்பார்கள். பிறரிடம் குறையை பற்றி அதிகம் பேசக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். பிடிவாத குணம் இவர்களுக்கு பிறவியிலேயே அதிகமாக இருக்கும். மற்றவர்களின் வெறுப்பை கண்டு கொள்ளவே மாட்டார்கள். இவர்களுக்கு அதிக நண்பர்கள் இருக்க மாட்டார்கள். இவர்கள் யாரிடமும் அதிகமாக பழக மாட்டார்கள். பிறர் விஷயத்தில் தலையிடவும் இவர்கள் விரும்ப மாட்டார்கள். உடல் மனம் உறுதி அதிகம் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். எந்த முடிவெடுத்தாலும் அதை தயங்கி தயங்கி எடுக்கக்கூடியவர்களாகவே இவர்கள் திகழ்கிறார்கள். ஆனால் மிகவும் அமைதியாகவும் இருக்கக்கூடியவர்களும் இவர்கள்தான். பொறுமைசாலிகளும் இவர்கள்தான். எப்பொழுதும் உழைத்து உண்ண வேண்டும் என்கின்ற ஆர்வம் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எப்பொழுதும் அதிகம் விதியை பற்றி பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். விதிப்படிதான் எல்லா விதமான செயல்களும் நடக்கிறது என்று நம்பக்கூடியவர்களும் இவர்கள்தான். ஆனால் இவர்கள் சிறந்த அறிவாளிகளாக இருப்பார்கள். எப்பொழுதும் மனைவி மீது பற்று இல்லாததனால், மனைவி மக்கள் மீது எப்பொழுதும் பற்று இல்லாததனால் குடும்பத்தில் அதிக பிரச்சனைகள் வரக்கூடியதாகவே திகழ்கிறது இவர்களுக்கு. இவர்கள் எப்பொழுதும் தன் தந்தையை விட உயர வேண்டும் என்கின்ற எண்ணம் அதிகமாக கொண்டு இருப்பதால் அதேபோல் தன் தந்தையை விட உயர்ந்தும் காட்டக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களின் உடல் உறுதியாகவே இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவில் சனிமேடு நன்றாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி பார்த்தோம். சனிமேடு இடம் பெயர்ந்து ஒழுங்கில்லாமல் உயர்ந்திருந்தால் அனாவசியமான விரோதங்கள் அதிகமாக உண்டாகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பொறாமை அதிகம் கொண்டவர்களாகவே திகழ்கிறார்கள். எப்பொழுதும் அதிக மயக்கம் இவர்களுக்கு வரக்கூடியதாகவே இருக்கும். எப்பொழுதும் மந்திரவாதிகளாகவும் மாந்திரீகம் தாந்திரீகம் செய்யக்கூடியவர்களாகவும் இவர்கள் திகழ்வார்கள். அதிக ஆத்திரம் கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இன்று நாம் இந்த பதிவில் தெரிந்து கொண்ட விஷயம் என்ன அப்படின்னா, சனிமேட்டின் பலன்களை பற்றியும் சனிமேட்டு குறி எப்படி இருந்தால் என்ன பலன் அப்படின்றத பத்தி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.